அன்பின் சொந்தங்களுக்கு எம்முடைய வணக்கம். நான் உங்கள் இரா கதிரேசன். விஜய் அவர்கள் ஈவேரா அவர்களுக்கு மாலை அணிவித்தார். செப்டம்பர் திங்களில் அண்ணாவும் பெரியாரும் திமுகவினுடைய கட்சி துவக்கம் பவள விழாக்கள் என்று முப்பெரும் விழாக்களை இந்த திருடர்கள் முன்னேற்றக் கழகம் கடந்த சில ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறது. இப்பொழுது எழுபத்தைந்தாவது ஆண்டு என்று பவள விழாவை கொண்டாடுவதாக அறிவித்து அதை எல்லா இடத்திலும் எடுத்து செல்கிறார்கள். இது மெய்யாகவே செப்டம்பர் திங்கள் என்பது தமிழர்களுக்கான மாதம். இந்த மாதத்திலே தான் சீபா ஆதித்தனார், இன்னும் கல்யாண சுந்தரனார் உள்ளிட்ட பல்வேறு தமிழ் தலைவர்கள் உதித்த காலம். வ உ சி அவர்களை தாண்டி இந்த அண்ணாவும் கலைஞரும் பெரியாரும் கொண்டாடப்பட வேண்டியவர்களா என்றால் அதற்கான வினை இல்லை என்றுதான் கூற வேண்டும். எல்லா விடயங்களிலும் பெரியாரை ஏற்றுக்கொண்டு செல்ல முடியாது. அவர் சில விடயங்களில் பகுத்தறிவு என்று சிலவற்றை கூறி கடவுள் மறுப்பை கூறி தெரிவித்தார். கடவுள் மறுப்பை தெரிவித்து தமிழர்களை ஆலயத்திலிருந்தும் கோவிலிருந்தும் அப்புறப்படுத்தப்பட்டோம். விஜயநகர பேரரசு இந்த நிலத்தில் முகலாயர்களுடைய படையெடுப்பு அதிகமாக இருக்கிறது என்று தர்மகர்த்தாக்கள் எல்லாம் அன்றைய காலத்தில் முறையிட்டதன் காரணமாக வந்தவர்கள் நம்மையே ஆட்சி செய்து தமிழர்களை அடிமைப்படுத்தியதோடு அல்லாமல் ஆலயங்களிலிருந்து தமிழையும் தமிழர்களையும் வெளியேற்றி பார்ப்பனர்களை குடியேற்றியதே இந்த பாவிகள்தான். ஆனால் இந்த பாவிகள் நீதி கட்சி என்ற தோற்றத்தில் பார்ப்பனத்திற்கு எதிராக வருகிறோம். பார்ப்பனம் என்றாலே அது போதும், பார்ப்பனம் திராவிடம் ஆரியம் என்றாலே போதும், இதில் தமிழர்கள் என்று குறிப்பிட்டால் அங்கே பார்ப்பனர்கள் வந்து விடுவார்கள் என்று பகடைக்காய்களை உருட்டி முரண்பாடுகளின் மூட்டையாக இருந்த திரு ஈவேரா ராமசாமி அவர்கள் கேரளத்திற்கு தந்தை என்று அழைத்தால் அதற்கு நியாயம் இருக்கிறது, அதற்கான அத்தனை வேலைகளையும் அவர் செய்திருக்கிறார் என்பது மெய், அதுதான் வரலாறு. ஆனால் அதிகாரம் இருந்தால் இங்கே எதையும் கட்டமைக்கலாம் என்று திராவிட முன்னேற்றக் கழகம் நினைத்து கொண்டிருக்கிறது. கலைஞரின் காலத்தில் இதே ஈவே பெரியார் சாமி அவர்கள் பெரியாரை எப்படியெல்லாம் அவர்கள் அவர்களுடைய முரசொலியில் விமர்சித்தார்கள் என்பது தெரியும். அவர் யாரை ஆதரித்தார் என்பது தெரியும். இவர்களுடைய பிம்பம் உடைபடும் போது அல்லது எம்ஜிஆருடைய தலைதூக்கல் அதிகமாக இருந்தபோது அதையும் தாண்டி கலைஞர் என்ற ஆளுமை அல்லது குலைஞர் என்ற ஆளுமை ஒழிந்து அடுத்த தலைமுறை வரும்போது ஒரு பிம்பத்தை கட்டமைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாரிசுகள் எல்லாம் அடுத்தடுத்து முதலமைச்சராக ஆக முடியும் என்று கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம்தான் பெரியாரிய பிம்பம். பெரியாரை எல்லாவற்றிலும் ஏற்றுக்கொண்டு செல்ல முடியாது, சிலவற்றில் நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். பெண்ணியம் பேசியதில் அதுவே அவர் தன்னுடைய சொத்தை காப்பதற்காக அந்த தள்ளாடும் வயதில் துணை தேடியது என்பது தனிப்பட்ட விடயம். அதில் பெரிதாக நாம் கருத்து சொல்ல ஒன்றுமில்லை. ஆனால் தமிழ் இனத்தினுடைய தலைவர்கள் எல்லோரையும் சாதிய கட்சிக்குள் ஒடுக்குவது, காமராஜரை நாடார் சமூகத்தில் ஒடுக்குவது, அதுபோல தேவரை தெய்வ திருமகன் தேவர் அவர்களை தேவனுடைய இனத்திலே ஒடுக்குவது, சாதியை வைத்து ஒருவனை உயர்வு தாழ்வு கொள்ள கருதக்கூடாது அல்லது பார்க்கக்கூடாது. நீங்கள் அவருடைய குணத்தை வைத்து அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதத்தை வைத்துதான் ஒருவனுடைய மதிப்பளிக்க வேண்டும் என்று கூறிய நம்முடைய பாட்டனார் தேவர்களுடைய முத்துராமலிங்க தேவனாக அவர்களுடைய புகழை ஓர் குறுகிய வட்டத்திற்குள் குலத்திற்குள் அடை அடைப்பது போல இந்த திராவிடம் எல்லா செயல்களையும் இதுவரையும் செய்திருக்கிறது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுறையுள் தெய்வத்தில் வைக்கப்படும் என்ற வள்ளுவரின் கூற்றுக்கிணங்க எல்லா உயிர்களுக்கும் எல்லா உயிர்களையும் ஒற்று நோக்கி பார்ப்பது என்பது தமிழர்களுடைய பாரம்பரியமாக இருந்தது. இங்கே சாதிய பெயர்களை அகற்றுகிறோம் என்ற பெயரில் தமிழர்களுடைய மெய்யான குடிப்பெயர்களையும் தமிழர்களுடைய யார் தமிழர் என்று அடையாளம் காண முடியாத அளவிலேயும் தமிழ் நிலத்தை மாற்றி அமைத்துதான் திராவிடம் செய்திருக்கக்கூடிய சூழ்ச்சி. இன்றைக்கு வரை விஜயநகர பேரரசனுடைய ஆளுகையில் தான் நாம் இருக்கிறோம் என்றது எத்தனை அவமானகரமானது. இந்த அவமானகரமான எல்லாவற்றையும் எடுத்து கலைஞனுடைய குடும்பத்திலிருந்து தான் ஒருவர் வந்து எங்களை ஆள வேண்டும் என்று மீசையை முறுக்கிக் கொண்டு ஒருவர் கூறுகிறார் என்றால், அதுவும் ஒரு தமிழர் கூறுகிறார் என்றால் எத்தனை இழிவாக தமிழன் போய்விட்டான் என்பதை நாம் எல்லோரும் சிந்திக்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலையை உடைப்பதற்காகவே ஒருவன் எழுந்து ஈழத்திலே நம்முடைய சொந்தங்களை எல்லாம் ஒன்றரை லட்சத்திலிருந்து ரெண்டு லட்சம் சொந்தங்களையும் படை வீரர்களையும் இழந்த பிறகு ஒரு இனம் தூங்குகிறது என்றால் அது எப்படி சாத்தியம்? அது இந்த தமிழர்களுக்கு உணர்வற்று போய்விட்டதா என்ற கேள்வியை நாம் முன்வைக்க வேண்டுகிறோம் வேண்டியிருக்கிறது. அப்படியாக உணர்வை தட்டி தட்டி செந்தமிழன் சீமான் என்ற கிராமத்திலிருந்து வந்த ஒரு காட்டு கிராமத்திலே இருந்து வந்து இந்த நகரத்திலே பெரியாரியத்திலே இருந்து கொண்டு தன்னுடைய பயணத்தை தொடங்கினாலும் தமிழ் தேசியத்தின் பால் கொண்ட பற்றினாலும் இந்த தமிழர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆளுகையும் சிறப்பான ஒரு அறிவாற்றலையும் தங்களுடைய இன உணர்ச்சியையும் மீட்டெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை உணர்ந்து தமிழ் தேசியத்தை கட்டமைத்து நாம் தமிழர் கட்சி என்று ஒருங்கிணைத்த செந்தமிழன் சீமான் அவர்களை நாம் எப்பொழுதும் போற்றக்கூடிய ஒரு இடத்திலே அவரை வைத்து இந்த தமிழினத்தினுடைய ஓர்மைக்காக பாடுபடக்கூடிய அத்தனை சக்திகளையும் ஒன்று திரட்டி திராவிடத்தை வீழ்த்தியாக வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. நமக்கு கையளிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாதங்கள் ஒன்பது பத்து மாதங்கள் மட்டும்தான். இந்த குறுகிய காலத்தில் நாம் கட்டமைக்க வேண்டிய வேலை இருக்கிறது. நம்முடைய கட்சியினுடைய கிளைகளையும் மக்களையும் சென்று சந்தித்து நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர்களாக இணைப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த திராவிடத்தினுடைய அத்தனை போலி முகத்திரைகளையும் கிழித்தெறிய வேண்டிய கடமை நமக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது. எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த திராவிடத்தை வீழ்த்துவதற்கு ஒன்றாகவும் நாம் தமிழர். நன்றி, வணக்கம்.